உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் இருக்கிறார்கள். தேவன் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான தைரியத்தை கொடுக்க போறாரு. எல்லா தைரியமும் போச்சு, என் மனசுல ஒரு தைரியமே இல்லை, பயம் அதிகமாயிடுச்சுன்றீங்களே, தேவன் வந்து தைரியத்தை அள்ளி கொடுக்க போறாரு. ஏதாவது கொடுத்தா நீங்க தைரியமாயிடுவீங்க, யாரையாவது காண்பிச்சா தைரியமாயிடுவீங்க, அப்படிதானே? எதையாவது பார்த்தா ஒரு தைரியம் வரும். அது மாதிரி தேவன் உங்களை தைரியப்படுத்துற போறாரு. இன்னைக்கு பயங்கரமான ஒரு தைரியம் வரும். ஓகேங்களா? தேவன் உங்களை தைரியப்படுத்தி உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்க போறாரு. நீங்க எப்பவுமே பாருங்களேன், சிங்கம் பயப்படவே பயப்படாது. காட்டுல ஒளிஞ்சுலாம் வாழாது. மற்ற மிருகங்கள்லாம் மற்ற அனிமல்ஸ்லாம் ஒளிஞ்சு வாழும். ஆனா இந்த சிங்கம் வந்து ஒளிஞ்சு வாழாது, தைரியமா நடக்கும். அது மாதிரிதான் நீங்க பயப்படவே மாட்டீங்க. தேவன் அப்படி ஒரு தைரியத்தை இன்னைக்கு கொடுக்க போறாரு. ஏன்னா நம்மெல்லாம் யூதா ராஜசிங்கம், யூதா கோத்திரத்து ராஜசிங்கம், அவரை மாதிரி நம்ம அந்த யூதா கோத்திரத்து ராஜசிங்கம் மாதிரி நம்ம நம்ம இயேசு மாதிரி. அதனால தைரியமா தான் இருப்போம். ஓகேங்களாங்க? எதற்கும் பயப்படவே மாட்டோம். நம்மளுடைய குணம் நம்ம இயேசு மாதிரி. அதனால பயப்பட மாட்டோம், கோழை மாதிரி வந்து நிக்க மாட்டோம். ஓகேங்களா? தேவன் இன்னைக்கு மன தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குறாரு. ஏதோ பயங்கர பயமா இருக்குன்றீங்களா? இல்ல, நீங்க தோத்து போயிடுவீங்க. நடக்கிறத பார்த்தா நான் தோத்து போயிடுவேன், சூழ்நிலைகளை பார்த்தா நான் தோத்து போயிடுவேன், அதான் உங்களை வந்து பயமுத்துது. ஆனா தேவன் சொல்றாங்க, தைரியமா இருங்க, கலங்காதீங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஜெயம் கிடைக்கும். ஏதோ ஒன்றை காட்டி உங்களை தைரியப்படுத்துவார், ஏதோ ஒன்று கொடுத்து உங்களுக்கு தைரியம் கொடு படுத்துவார். ஓகேங்களா? பயப்படாதீங்க, உங்களுக்கு தான் வெற்றி. ஓகேங்களாங்க? உங்களுடைய பயம் அப்படியே விலகும். பயமே இல்லாம நீங்க இன்னைக்கு நடக்க போறீங்க. ஓகேங்களா? நீங்க அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு முப்பத்தி மூன்று படிச்சு பாருங்களேன். பொழுது விடிகையில் எல்லாரும் போஜனம் பண்ணபடி பவுல் அவர்களுக்கு தைரியம் சொன்னான். பவுல் போன கப்பல்ல மொத்தம் இருநூத்தி எழுவத்தி ஆறு பேர் பயணம் செய்தாங்க. Two hundred and seventy six பேர் இருந்தாங்க. ஆனா எல்லாருமே நினைச்சாங்க, இந்த கப்பல் உடஞ்சு போயிடும், நம்ம போய் கரை போய் சேர மாட்டோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. சாப்பிடல. நான் பவுல் வந்து எழுந்து நின்று அவங்க முன்னாடி சொன்னாங்க, எனக்கு வந்து தேவதூதன் நைட்ல வந்து என்கிட்ட சொல்லிட்டான், நம்ம கரை சேருவோம், நான் தேவதூதனை பார்த்துட்டேன், அவன் என்கிட்ட சொன்னா நான் க நம்ம கரை சேர்ந்துடுவோம்.
நம்மளுக்கு எந்த சேதமும் வராது, உயிர் சேதம் வராது, தைரியமா நீங்க சாப்பிடுங்க சொல்லிட்டு அவன் வந்து ஒரு பிரெட்டை எடுத்து அவனே வந்து அப்பத்தை பிட்டு இயேசுவுக்கு நன்றி சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சான். அப்ப எல்லாருமே, ஓ இவன் தேவதூதன் இவன்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு, அதனால நம்ம சாக மாட்டோம்னு எல்லாருக்குமே ஒரு தைரியம் வந்துச்சு. மன தைரியத்தை கொடுத்தான் பவுல். தேவனும் அப்படிதான் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல இன்னைக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்க போறாரு. யாராவது பார்த்தா தைரியம் வரும் இல்லைங்க? ஏதோ ஒண்ணு உங்களுக்கு கொடுத்துட்டா தைரியம் வரும்ல, அந்த மாதிரி பாக்கெட் ஃபுல்லா பணம் வந்துருச்சுன்னா சில பேருக்கு பயங்கர தைரியம் வந்துடும். ஏதோ ஒன்று யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டா செம்ம தைரியம் வந்துடும். அது மாதிரி தேவன் ஏதோ ஒண்ணு உங்களுக்கு கொடுக்க போறாரு, ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு, ஒரு பெரிய தைரியம் உங்களுக்கு வரப்போறது. அதனால எக்கச்சக்க தைரியம் வரப்போகுது. ஓகேங்களாங்க? நீங்க ஏசு கூட பாருங்களேன், கெத்செமனே தோட்டத்துல போய் அவர் என்ன பண்றாரு, பயங்கரமா அவர் வந்து கவலைப்படுறாரு. வியர்வை கூட அவருக்கு ரத்தமா வந்து ரத்தமா அவருக்கு வந்து அந்த டிராப்ஸ் விழுது. அப்போ வந்து ஒரு பெரிய பலமுள்ள தேவதூதன் வந்து அவரை வந்து தைரியப்படுத்துறான். உடனே அதனால அவருக்கு வந்து பயங்கர தைரியம் வந்துடுது. நம்மளாம் மனிதர்கள் தானங்க, நம்மளை தைரியப்படுத்த ஆட்கள் தேவை. அதனால தேவன் உங்களை தைரியப்படுத்துவார் இன்னைக்கு. ஓகேங்களா? நம்மளாம் மனிதர்கள் தான், சில சிலமா அதிகமா பயப்படுவோம். தேவன் அந்த பயத்தை உங்ககிட்ட இருந்து எடுத்து போடுவார். யாரு மூலமாவது எப்படியாவது தேவன் வந்து உங்களை தைரியப்படுத்துவார். இன்னைக்கு உங்களுக்கு வேண்டியது இன்னைக்கு கிடைச்சிடும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. எக்கச்சக்க மனதைரியத்தை கொடுக்க போறீங்க. யாரோ ஒருத்தர் மூலமாக ஏதோ ஒன்று கொடுத்து உங்க பிள்ளைங்களுக்கு தைரியத்தை கொடுக்க போறீங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா அந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, தயவு செய்து அங்கெல்லாம் தள்ளாதீங்கப்பா. இங்கேயே பாவம் இல்லாமல் எங்களை கழுவுங்க, கழுவிட்டு எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க எங்களை. பா, நன்றி. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க பா. அந்த டைம், அந்த ஒரு நொடி ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு மனிதனுக்கு, இந்த பரிசுத்தமான மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும்பா.
பா. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்கள் வந்து தேவதூதர்கள் மாதிரி பறந்து உங்களை பார்க்க வருவோம் பா. அந்த நொடி எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. உதவி செய்யுங்கப்பா. நன்றி ராஜா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்கப்பா. ஆயிரம் வருடம் இந்த பூமியை வந்து நீங்கள் ஆட்சி செய்ய போறீங்க. இங்கேயே தான் தங்க போறீங்க பா. அதையும் நாங்கள் பார்க்க விரும்புகிறோம்ப்பா. அந்த ஆட்சியை பார்க்க விரும்புகிறோம் பா. எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.